வண்ணங்களே ஆரோக்கியம் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் வேலு. இன்றைய நிகழ்ச்சியில் பக்கவாதம் எதனால் ஏற்படுகிறது அதை பற்றி பார்க்கலாம். இந்த பக்கவாதம் அப்படின்னு சொல்கிறது, யார் ஒருத்தர் நைட்டில் சரியானபடி தூக்கம் வரலையோ அவங்களுக்கு இந்த பக்கவாதம் ஏற்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு உண்டு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கட்டுப்படாத சர்க்கரை நோய். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அதாவது மாத்திரை போட்டும் பிபி கண்ட்ரோல் ஆகலை, ஹைப்பர் டென்ஷன், அதிகமான பிபி இருக்கிறவங்களுக்கும் இந்த மூளையில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்கள் வெடித்து அந்த ரத்தம் அப்படியே மூளைக்குள்ளே அப்படியே கட்டியாக கட்டிட்டு அதன் மூலயமாகவும் இந்த பக்கவாதம் அப்படின்றது ஏற்படுகிறது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கடுமையான மலச்சிக்கல், அதாவது வாரத்தில் 2 நாள், வாரத்துக்கு ஒரு டைம், இது மாதிரி எப்போ மோஷன் போனாலும் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி போகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி நிலையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த பக்கவாதம் அப்படின்றது ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கடுமையான இரத்த சோகை, அதாவது எப்போ இது மாதிரி நிலை ஏற்படும் அப்படின்னா மெனோபாஸ் சிண்ட்ரம் என்று சொல்லக்கூடிய இந்த மாதவிடாய் நின்ற பின்னாடி ரொம்ப கடுமையான உடல் பாதிப்புகள் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பக்கவாதம் அப்படின்றது ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரொம்ப அதிர்ச்சியான திடீர்னு ஒரு ஷாக்கான ஒரு விஷயத்தை நம்ம கேட்கும்போது அதனுடைய விளைவாக இந்த மூளையில் இரத்த கட்டிகள் ஏற்பட்டு ரத்தம் உறைஞ்சு அதனுடைய காரணமாக பக்கவாதம் ஏற்படலாம். இப்படி பல காரணங்கள் இந்த பக்கவாதம் ஏற்படுவதற்கு அடிப்படையாக இருக்குது. ஃபஸ்ட்டு பக்கவாதம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே நாம் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, நம்மளுடைய குடல் பகுதியை சுத்தமாக வச்சுக்கணும். அந்த மாதிரி குடல் பகுதி சுத்தமாக இருக்கும்போது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் முழுசாக வெளியேறும். இதுக்கு மருந்துன்னு பார்த்தீங்கன்னா வல்லாரை, வசம்பு, வெந்தயம், மஞ்சள், திப்பிலி இதெல்லாம் சம அளவு எடுத்துகிட்டு அதை லேசாக வாணலில் வறுத்து அதை பவுட்ரு பண்ணி வச்சுட்டு நம்ம தினசரி காலை மாலை சாப்பிட்டு வரும்போது இந்த பக்கவாதம் அப்படின்றது நாளடைவில் குணமாகும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தவிர்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன? கிழங்கு ஐட்டங்கள் எதுவுமே தொடக்கூடாது, எண்ணெய் பொருட்கள் எதுவும் சாப்பிடக்கூடாது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா மாவு பொருட்கள் சுத்தமாக இதுக்கு ஆகாது. இந்த மாதிரி உணவு முறையை பின்பற்றும் போது இந்த பக்கவாதன்றது ஈஸியாக சரி பண்ணலாம். ஆனால் சில இது தொடர்ச்சியாக பயன்படுத்தணும். இன்றைக்கி போட்டால் நாளைக்கு சரியாயிருமா அப்படின்றதெல்லாம் இதை எதிர்பார்க்க முடியாது. இது தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா பாதாம் ஊற வச்சு அது பால் மாதிரி செஞ்சு குடிக்கிறதுக்கு கொடுக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காயை போட்டு, ஏலக்காய், கிராம்பு, சுக்கு இதெல்லாம் போட்டு டீ மாதிரி நல்லா கொதிக்க வச்சு அதோட பனை வெல்லம் சேர்த்து இது வந்து டீக்கு பதிலாக இது கொடுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது இந்த பக்கவாதம் அப்படின்றது நாளடைவில் குணமாகும். இந்த நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் அது இந்த விஷயத்தை ஷேர் பண்ணி அவங்களுக்கு செய்ய சொல்லுங்கள். இது போல் மற்றொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.